கோயம்புத்தூர் ஜோலார்பேட்டை ரயில் வழித்தடத்தின் வேகத்தை நூற்றி பத்து கிலோமீட்டரிலிருந்து நூற்றி முப்பது கிலோமீட்டராக உயர்த்துவதற்கான ஆய்வுகள் அனைத்தும் தற்போது ஒன்றன் பின் ஒன்றாக துவங்கி இருக்கின்றது. அதன் அடுத்த கட்டமாக ஓ எம் எஸ் ஆய்வு இந்த வழித்தடத்தில் நடைபெறப் போகிறது. இது மட்டுமல்லாமல் அடுத்த மூன்று மாத காலத்திற்குள் இந்த வழித்தடத்தில் நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகம் வழங்குவதற்கு இலக்கும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயில் அடுத்த மாதம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கும் வர உள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்து பற்றி தான் இந்த வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தெற்கு ரயில்வே சேலம் ரயில்வே கோட்டத்தின் கீழ் இருநூற்றி எண்பத்தி நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு கோயம்புத்தூர் சந்திப்பிலிருந்து ஜோலார்பேட்டை சந்திப்பிற்கு செல்லக்கூடிய வழித்தடத்தின் வேகம் தற்போது நூற்றி பத்து கிலோமீட்டராக இருக்கிறது. இந்த வழித்தடத்தின் வேகத்தை நூற்றி பத்து கிலோமீட்டரிலிருந்து நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகமாக அதிகரிப்பு செய்வதற்கான பணிகள் கடந்த ஓராண்டிற்கு மேலாக விறுவிறுப்பாக இந்த வழித்தடத்தில் நடைபெற்று வருகின்றது. முதற்கட்டமாக ஏற்கனவே சென்னை சென்ட்ரலில் இருந்து அரக்கோணம் வழியாக ரேணிகுண்டா வரை ரயில்கள் நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாக அரக்கோணத்திலிருந்து ஜோலார்பேட்டை வரையிலும் தெற்கு ரயில்வே மண்டலத்தில் தற்போது ரயில்கள் நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கப்படுகிறது. அதே போலவே தென்மேற்கு ரயில்வே மண்டலத்தை பொறுத்தவரை கே எஸ் ஆர் பெங்களூரிலிருந்து ஜோலார்பேட்டை வரை ரயில்கள் நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் அந்த மண்டலத்தில் இயக்கப்படுகின்றது. இதன் தொடர்ச்சியாக தான் ஜோலார்பேட்டையிலிருந்து கோயம்புத்தூர் வரையிலும் இந்த வழித்தடத்தின் வேகத்தை அதிகரிப்பு செய்வதற்கான பணிகளை தெற்கு ரயில்வே துவங்கினாங்க. அது தற்போது முடிக்கப்பட்டும் விட்டது. கடந்த நவம்பர் பதினைந்தாம் தேதி கோயம்புத்தூரிலிருந்து ஜோலார்பேட்டை வரை ஒரு அதிவேக ஆய்வானது இந்த நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேக அதிகரிப்பிற்காக நடைபெற்றது. அது கோயம்புத்தூரில் துவங்கி ஜோலார்பேட்டை வரை முடிவு பெற்றது. இந்நிலையில தான் தற்போது இரு வழித்தடங்கள், அதாவது கோயம்புத்தூரிலிருந்து ஜோலார்பேட்டை செல்லக்கூடிய வழித்தடம், இரு வழித்தடங்கள், அதாவது கோயம்புத்தூரிலிருந்து ஜோலார்பேட்டை செல்லக்கூடிய வழித்தடம் மற்றும் ஜோலார்பேட்டையிலிருந்து கோயம்புத்தூர் வரக்கூடிய வழித்தடம். ஏனென்றால் இது இரட்டை ரயில் பாதை. தண்டவாளங்கள், சிக்னலிங் உள்ளிட்ட அனைத்து விதமான கட்டமைப்புகளும் மேம்படுத்தப்பட்டு தான் தற்போது இந்த நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகமே வழங்க போறாங்க. அதற்கான ஆய்வுகள் தான் இப்போ ஒன்றன் பின் ஒன்றாக துவங்கி இருக்கிறாங்க. அதன் தொடர்ச்சியாக இம்மாத இறுதியில ஓ எம் எஸ் ஆய்வும் இந்த வழித்தடத்தில் நடைபெற போகிறது. வருகின்ற நவம்பர் இருபத்தி ஏழு வியாழக்கிழமை அன்று ஓ எம் எஸ் அதிவேக ஆய்வு இந்த இரண்டு பாதைகளிலும் நடைபெற இருக்கின்றது. சென்னை சென்ட்ரலில் இருந்து வரும் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஆறு மணிக்கு புறப்படக்கூடிய ஓ எம் எஸ் சிறப்பு ரயிலானது சென்னை சென்ட்ரலில் இருந்து ஜோலார்பேட்டை வரை காலியாக வந்துவிட்டு ஜோலார்பேட்டையிலிருந்து கோயம்புத்தூர் வரை அதிவேக ஆய்வு நடத்த இருக்கிறது. நூற்று நாற்பத்தி மூன்று கிலோமீட்டர் வேகத்தில் இந்த ரயிலானது ஜோலார்பேட்டையிலிருந்து கோயம்புத்தூர் வரை டவுன் லைன் வழித்தடத்தில் அதிவேகமாக ஆய்வுக்காக இயக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே போலவே மறுமார்க்கத்தில் மீண்டும் ஒரு மணி நேரத்தில் ரிட்டர்ன் போகுது. கோயம்புத்தூர்லிருந்து மதியம் ஒன்று முப்பது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ஆய்வு ரயிலானது நூற்றி நாற்பத்தி மூன்று கிலோமீட்டர் வேகத்தில் கோயம்புத்தூரில் புறப்பட்டு அப்லைன் வழித்தடத்தின் மூலமாக ஜோலார்பேட்டை வரை சென்று ஆய்வுகளை முடித்துவிட்டு மீண்டும் சென்னை சென்ட்ரலுக்கு இரவு ஏழு முப்பது மணிக்கு சென்று சேர இருக்குது. சென்னை சென்ட்ரலிருந்து கோயம்புத்தூர் வரை வரக்கூடிய இந்த ஓ எம் எஸ் சிறப்பு ரயிலை பொறுத்த வரைக்கும் ஜோலார்பேட்டை மற்றும் கோயம்புத்தூர் நிலையங்களுக்கு இடையில அப் மற்றும் டவுன் இரு வழித்தடங்களிலுமே நூற்று நாற்பத்தி மூன்று கிலோமீட்டர் வேகத்தில் ஆய்வு. மேலும் இந்த அனைத்து கட்ட ஆய்வுகள் மற்றும் பணிகள் அனைத்தும் முடித்து அடுத்த மூன்று மாத காலத்திற்குள் இந்த வழித்தடத்தில் வேக அதிகரிப்பு செய்வதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. வருகின்ற பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குள், அதாவது அடுத்த மூன்று மாத காலம் டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி அப்படின்னு இந்த மூன்று மாத காலத்திற்குள்ள அனைத்து விதமான ஆய்வுகளையும் முடித்து இந்த வழித்தடத்தில் வேகத்தை நூற்றி பத்திலிருந்து நூற்றி முப்பதாக அதிகரிப்பதற்கு டார்கெட் பிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதற்குள்ள முடிச்சு இந்த செக்ஷனோட ஸ்பீடை பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க. இந்த இருநூற்றி எண்பத்தி நான்கு கிலோமீட்டர் கோயம்புத்தூர்ல ஜோலார்பேட்டை வரைக்கும். இது தொடர்பாக ஆர்டி என்று அழைக்கப்படும் தகவல் அறியும் உரிமை சட்டத்திலே நம்ம கேட்டிருந்தோம். அதற்கும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தெற்கு ரயில்வே சார்பாக பதில் கொடுத்திருந்தாங்க. அதன்படி இந்த ஆண்டு இறுதிக்குள்ள இந்த ஜோலார்பேட்டை கோயம்புத்தூர் வழித்தடத்தின் வேகம் அதிகரிக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. அவங்க தெரிவிச்சிருந்தது போலவே அனைத்து விதமான பணிகளும் முடிக்கப்பட்டு தற்போது அதற்கான ஆய்வுகளும் துவங்கிவிட்டது. இருப்பினும் இந்த வழித்தடத்தின் வேகத்தை வழங்குவது ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதத்துல பிக்ஸ் பண்ணியிருக்காங்க. எனவே வருகின்ற பிப்ரவரி மாதத்திற்குள்ள இந்த வழித்தடத்தில் நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேக அதிகரிப்பு அப்படிங்கிறத கொண்டு வந்துருவாங்க. அதுல எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. இப்போது நடக்க போறது ஓஎம்எஸ் ஆய்வு. இதன் பிறகு ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட ஆய்வுகளாக நடத்துவாங்க. இறுதிக்கட்ட ஆய்வுகள் அனைத்தையும் முடித்த பிறகுதான் இதற்கான அபிஷியலான ஸ்பீட் அப்ரூவலுக்கான சர்டிபிகேட்டை பார்த்தீங்கன்னா சதர்ன் ரயில்வே சார்பாக வழங்குவாங்க. அண்ட் இந்த ஒர்க்ஸ் எல்லாமே முடிஞ்ச பிறகு நம்ம சவுத் சைடு, அதாவது சென்னையிலிருந்து சவுத் சைடு வர ரூட்ல பார்த்தீங்கன்னா ஒர்க்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிடப்பட்ட ரூட்ல ஒர்க்ஸ் எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது. சென்னை எக்மோர்ல இருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் முதற்கட்டமாக நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேக அதிகரிப்பு பண்ண போறாங்க. இதன் ஒரு கட்டமாக ஏற்கனவே சென்னை எழும்பூர்ல இருந்து விழுப்புரம் வரைக்கும் பணிகள் விறுவிறுப்பாக நடந்துட்டு இருக்குது. ஸோ முதற்கட்டமாக விழுப்புரம் வரைக்கும் பணிகள் முடித்து செக்ஷனோட ஸ்பீடை பார்த்தீங்கன்னா அப்கிரேட் பண்ணுவாங்க. அதன் பிறகு விழுப்புரத்திலிருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் பணிகள் ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட பகுதிகளாக முடிக்கப்படும். அதன் பிறகு திண்டுக்கல், மதுரை, திருநெல்வேலி அப்படின்னு நாகர்கோவில் வரைக்கும், சென்னையிலிருந்து நாகர்கோவில் வரைக்கும் இந்த நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தை பார்த்தீங்கன்னா இந்த ரூட்ல வழங்குறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. அதுக்கான ப்ரொபோசலும் போயிருக்குது. அப்ரூவல் எல்லாமே வந்த பிறகு ஒவ்வொரு ரூட்ல பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதே போலவே நமது இந்திய ரயில்வேயின் செமி ஸ்பீட் வகையிலான வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலின் மற்றொரு அவதாரமாக ஸ்லீப்பர் வெர்ஷன் மிக விரைவில் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு வர இருக்கிறது. ஏற்கனவே வந்தே பாரத் வகையிலான சேர்கார் ரயில்கள் நாடு முழுவதும் பல்வேறு வழித்தடங்களில் இயக்கப்பட்டு வருகின்றது. விரைவில் சென்னை ராமேஸ்வரம் வழித்தடத்திலும் இந்த சேர்கார் வெர்ஷன் வரப்போகுது. இதன் அடுத்த கட்டமாக தான் ஸ்லீப்பர் வகையிலான வந்தே பாரத் ரயில்களை அறிமுகப்படுத்துவதற்கு இந்திய ரயில்வே திட்டமிட்டது. அதற்கான துவக்க விழா பணிகள் அனைத்துமே துவங்கி கடந்த ஓராண்டிற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா இதற்கான முதல் ரயில் பெட்டிகள் தயாரிக்கப்பட்டு அதற்கான ஆய்வுகள் இன்னும் நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ வரைக்கும் அதை கமிஷன் பண்ணல. ஆர்டிஎஸ்ஓ சார்பாக பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான ஆய்வுகள் நடத்திட்டு தான் இருக்கிறாங்க. இருப்பினும் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில சிக்கல்கள் இருப்பதாக தகவல்கள் கூறப்படுகின்றது. முழு தகவல் கிடைக்கவில்லை. அதனால தான் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரேக் ஒன் பார்த்தீங்கன்னா பயன்பாட்டில் வராமல் இருக்குது. இருப்பினும் இப்போ பார்த்தீங்கன்னா ரேக் டூ, அதாவது இரண்டாவது ரயில் பெட்டிகள், வந்தே பாரத்தோட இரண்டாவது ரயில் பெட்டிகள் தயாராகிவிட்டது. அதற்கான ஆய்வுகளுமே பார்த்தீங்கன்னா அகமதாபாத் மும்பை வழித்தடத்தில் இப்போ ரீசெண்டாக தான் போன வாரம் நடந்துச்சு. பயணிகளோட வசதிக்காக ஒரு சில மாற்றங்களை இந்த வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயிலில் மேற்கொண்டு அதற்கான அனைத்து விதமான சர்டிபிகேட் எல்லாமே வாங்கின பிறகுதான் இதை பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வர போறாங்க. இந்நிலையில தான் ரயில்வே அமைச்சர் ஒரு முக்கியமான தகவலை கொடுத்திருக்கிறார். அதன்படி அடுத்த மாதம், அதாவது டிசம்பர் மாதத்துல வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயில் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு வரும் அப்படிங்கிற ஒரு பதிலை தான் அவர் கொடுத்திருக்கிறாரு. இப்போ அதற்கான ஆய்வுகள் எல்லாமே போயிட்டு இருக்குது. ஏன்னா ரேக் டூ தான் பார்த்தீங்கன்னா இப்ப முதல் கட்டமா பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு வர அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்திய ரயில்வேயின் கீழ் உள்ள ஒவ்வொரு பெட்டி தயாரிப்பு தொழிற்சாலைகள் மற்றும் சில முக்கியமான பெட்டிகள் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வந்தே பாரத் ஸ்லீப்பர் வகையான ரயில்களை தயாரிக்கக்கூடிய பணிகளை துவங்கி இருக்கிறாங்க. சேர்கார் வகையிலான வந்தே பாரத் ரயிலோட ப்ரொடெக்ஷனை கம்மி பண்ணிட்டு இப்போ ஸ்லீப்பர் வந்தே பாரத்தோட ப்ரொடெக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. வரக்கூடிய காலங்களில் ஸ்லீப்பர் வகையிலான வந்தே பாரத் ரயில்கள் பல்வேறு வழித்தடங்களில் அறிமுகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்த மாதம் ஸ்லீப்பர் வந்தே பாரத் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு வரும் அப்படின்னு அஸ்வினி வைஷ்ணவ் ரயில்வே அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்த ஒரு வீடியோவில் தான் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.